Hi friends, welcome to JP's Thoughts.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஒரு பொருள் காட்சி நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கன்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் தல்லாக்குளம் பக்கத்துலேயே தமுக்கம் மைதானம்னு ஒரு மைதானம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் நாற்பத்தஞ்சு நாள் பொருள் காட்சி நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நானும் என்னோடய ஃபேமிலியும் போயிருந்தோம். அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த பொருள் காட்சி என்ட்ரன்ஸுக்கு பக்கத்துலேயே டிக்கெட் கவுண்டர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் டிக்கெட் எடுத்துக்கணும். இந்த பொருள் காட்சிக்கு என்ட்ரன்ஸ் ப்ரைஸாக பெரியவங்களுக்கெல்லாம் பதினஞ்சு ரூபா ஃப்ரெண்ட்ஸ் டிக்கெட்டு, சின்ன பசங்களுக்கெல்லாம் பத்து ரூபா. அப்படியே நீங்கள் அப்படியே டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போனீங்கன்னா ஒருத்தர் இருப்பார். அவங்ககிட்ட டிக்கெட்டை கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே என்ட்ரன்ஸ்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா பார்க்குற பக்கம் ஃபுல்லாக கடையாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது பொருள் காட்சின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ஒரு பொருள் கூட இல்லையே அப்படின்னு நினச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போக போக தான் பார்க்குறதுக்கு நிறையா பொருள் புதுசு புதுசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்ததுலேயே எனக்கு பிடிச்சது அந்த கன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வரிசையாக கன்று கன்னாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையிலலாம் பத்து ரூபாய்க்கு ஆரம்பித்தா நூறுரூவா இரநூறுவா அது வரைக்கும் பொட்டு, சீப்பு, clip, hair pin, hair band இதெல்லாம் நிறையா பாட்டிலு இது மாதிரி நிறையா பொருள் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே புதுசு புதுசாக டிசைனாக அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இது மாதிரி தான் ஒவ்வொரு கடையும் இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் அப்படி பார்க்குறதுக்கு நிறையா பொருளெல்லாம் இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு விளாட்றதுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், பெரியவங்களுக்கெல்லாம் கிடையாது. அங்கே பார்த்தீங்களா ஜெயிண்ட் வீலு எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுச்சுன்னு தெரியுமா? அவ்வளோ ஸ்பீடாக சுற்றி எனக்கெல்லாம் தலை சுற்றிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது பக்கத்தில் இருக்க ஒவ்வொரு ரைடுக்கும் போயிட்டு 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 வந்தோம். எனக்கு பயமுறுத்துறே அந்த அந்த ஒரு பெரிய ரைடு ஒன்று இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரைடு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி சைடில் திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இந்த அனிமல் மாதிரி ஒன்று இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே தான் ஒரு சம்பவம் இருக்குது. அப்புறமேல் பார்ப்போம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு குள்ளெல்லாம் ஒரு ஒரு எடை மிஷினு, அதாவது பழைய காலத்து கூடை, கன்னு இதெல்லாம் காமிப்பாங்க. அதெல்லாம் ஃபுட்டில் அங்கே வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்ல முடியாது, ஆனால் பரவாயில்ல. ஆனால் இதில் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, அப்பளம் வாங்கினாலும் எண்பது ரூபா, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கினாலும் எண்பது ரூபா, பானிபூரி வாங்கினாலும் எண்பது ரூபா, ரைடுக்கு போகணுன்னாலும் எண்பது ரூபா, எந்த ரைடாக இருந்தாலும் எண்பது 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 தான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அஃபர்டபுள் ப்ரைஸில் இல்லை. கொஞ்சம் அஃபர்டபுள் ப்ரைஸில் இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஜாடி, cup, tea cup, glass, glass materials, glass spoon, glass plate எல்லாம் வச்சுருந்தாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னது. இங்கே பாருங்களே, இதெல்லாம் போலீஸ்காரங்க யூஸ் பண்ணுறதெல்லாம் அப்படியே வழி மறிச்சு வழி மறிப்பாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த டோல்கேட்லலாம் அதுக்கு யூஸ் பண்ணுறது எல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட்டுன்னு ஏதோ சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒன்றுமே புரியலை. ஏதோ ஃபிங்கர் பிரிண்ட்டு நாலு ஒரு உங்களுக்கு ஒரு ரேகை தான் இருக்கும், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த மிஷினு அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வாக்கி டாக்கி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, சிசிடிவி கேமரா, லைட்டு, இந்த இது வந்து யாரா கத்தி இந்த மாதிரி கொண்டுட்டு வந்தாங்கன்னா காமிப்பாங்க. இந்த இதெல்லாம் கேமரா.
கேமராவா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், ஊசி ஒரு குச்சி மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை கன்று, அதெல்லாம் கன்னோட புல்லட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எத்தனை கன்று அடிக்க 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 வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த ஓரத்தில் ஒரு கலர் கன் இருக்குல்ல, அது எதுக்குன்னு தெரியுமா? அந்த கப்பல்லலாம் சிக்னல் காட்டுவாங்கல்ல, அதுக்கு வச்சுருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாம் ஸ்குவாடு போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, சி மெட்டீரியல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் தரமாக இங்கே பாருங்கள், இதெல்லாம் சி மெட்டீரியல்ஸு. அப்படியே அங்கிட்டு திரும்பினீங்கன்னா அனிமல்ஸ் பாடி பார்ட்டு பார்த்தீங்களா? ஒவ்வொரும் கடலில் பார்க்குறது தான், ஆனால் பார்க்காதது மாதிரி புதுசாக இருக்கும். ஏன்னா நம்ம இது வரைக்கும் அந்த கடலில் இருக்கிறதா பார்த்துருக்க மாட்டோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மானோட கொம்பு மானோட கொம்பு மானோட கொம்புன்னு தான் நிறையா இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, சிறுத்தை தலை, அதோட உடம்பு, தோல் இதெல்லாம் இருக்கும். இந்த தலை தான் ஃப்ரெண்ட்ஸ் தரமாக இருக்கும். பாருங்களே, வால் கால் எல்லாமே அப்படியே அறுத்து வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. அப்படியே அங்கிட்டு திரும்பினா யானையோடைய கால் எலும்பு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறக்கே யானையோட கால் எலும்பு மாதிரி தான் பெருசாக இருந்துச்சு, நல்லா தடிமனாக. அப்படியே தொட்டு பார்க்கக்கூடாதுன்ட்டாங்க, இல்லைன்னா பார்த்துருக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளி எப்படி அழகாக உட்காந்துருக்குன்னு. மானோட கொம்பு ஃப்ரெண்ட்ஸ், மானோட மூஞ்சியெல்லாம் ஃபேக்கு, பட் மானோட கொம்பு மட்டும் ரியல் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் மானோட கொம்பு. பார்த்தீங்களா, இதுவும் யானையோட கால் எலும்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஷாக் ஆகிட்டேன் அப்படியே, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று மாதிரி இருக்குது. இதெல்லாம் தேக்கில் செஞ்ச புக்கு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். தேக்கு இந்த புரசு மரம்னு ஒரு மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதில் செஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அது அது வந்து எருமை மாடு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. நிறையா இது ஃபோட்டோ இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாம்பு பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. இது எருமை மாடோட கொம்பு, இது மானோட கொம்பு, இது மானோட கொம்பு. இதெல்லாம் சிறுத்தை, இதெல்லாம் நம்ம பார்த்தது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே மானோட கொம்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. உள்ளே போயிட்டு வந்த சாட்டிஸ்ஃபிகேஷனும் அப்படி இருந்துச்சு. இங்கெல்லாம் பாருங்களேன், தண்ணி ஊற்றுறது, எடை மிஷினு, எடை வெயிட்டு, இந்த தெராசு இதெல்லாம் இருக்கும் friends. Weight machine, latest, old, இப்போ வந்திருக்குது. அதுக்கப்புறமேலு இது வந்து அளவு அளந்து போடுறது கிண்ணம் கிண்ணம் கூடை அப்படின்னு நிறையா கூடை, நிறையா டிசைன், நிறையா கலரில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டஸ்ட்டு பின்னு எல்லாம் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மதுரையவே பாக்ஸ்குள்ளே அடைச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா பிளேஸும் மதுரையில் இருக்கலாம் ஒன்று விடாமல் இருந்துச்சு. ஏன்னா அப்படியே குட்டி சிட்டி மாதிரி எல்லாத்துக்கும் அந்த சிட்டிக்கு தேவையானது எல்லாமே இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், ஒவ்வொன்றும் அழகழகாக பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஒன்று சொல்லப்போனால் இந்த நீங்கள் ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் சில் பண்ணி என்ஜாய் பண்ணோன்னா இந்த பிள் இந்த பிளேஸ் சூட்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கடலில் யூஸ் பண்ணுறவங்களுக்குன்னு நினைக்கிறேன். இது அப்படியே இது வயரு, இதெல்லாம் வன இது மம்புட்டி, இதெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் சூப்பர் என்ஜாய்மெண்ட்டு. மற்றபடி ரைடுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மி தான், பட் ஆனால் பரவாயில்ல, ம பட் ஒரு இடத்துல இப்படி பண்ணுறதுனா பரவாயில்ல தான். பொருட்காட்சி சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்களா டுவெல் டி ஷோ, நம்மளாம் த்ரீ டி சிக்ஸ் டி அவ்வளோதான் பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா டுவெல் டி ஷோ எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே போனால் அப்படியே பாம்பெல்லாம் கையில் வந்து சுற்றுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. எல்லாம் பால் சின்ன பசங்களுக்கு விளாட்ற, சின்ன பசங்க பெரிய பசங்க, அதுக்குன்னு காலேஜ் படிக்கிறவங்களாம் விளாட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பத்து வயசு அதுக்குள்ளே விளாண்டுக்கலாம். பால் எடுத்து போட்டு விளாட்றது எல்லாம் பண்ணுறது ஓரளவுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க, அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.